ஆவணி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் 29 தேதி வரைக்கும். அப்போ இந்த 25 நாளைக்கு பார்த்தா இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அப்படின்றது உங்கள் ராசிக்கு அதிபதியே இப்போ பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து எண்ணங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 25 நாள் நல்லாயிருக்கும். சரிங்களா? இதில் நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஏதாவது இடம் மாறலாமா, இல்லை தொழில் மாறலாமா, இல்லை ஏதாவது கொஞ்சம் சேஞ்சாக ஏதாவது இருந்தால் நமக்கு நல்லா இருக்குமே அப்படின்னெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அது மாற்றுறதுக்கு சரியான ஒரு வாய்ப்பு கிடைக்காம இருந்திருக்கும். அந்த வாய்ப்பு இது நீங்கள் பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லுவேன். அது நீங்கள் வீடு மாத்திர மாதிரி இருந்தாலும் சரி, இடம் மாத்திர மாதிரி இருந்தாலும் சரி, ஆபீஸ் கடை மாத்திர மாதிரி இருந்தாலும் சரி, புதுப்பிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் மாற்றி உக்காடுறதுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. எல்லாருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி, அதாவதுன்றது புதன்கிழமை இரவு 11:23 புனர்பூச நட்சத்திரம், அதாவதுன்றது 3ஆம் பாதத்தில் மிதுன ராசியில் இருந்து புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு கடக ராசிக்கு சுக்கிர பகவான் பயிற்சியாகிறார். அப்போ மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானாகப்பட்டவர் 25 நாள் கடகராசியில இருந்து இந்த 12 ராசிகளுக்குமே, அதாவது மேசம் முதல் மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்களை இந்த சுக்கிரன் பயிற்சியாகப்பட்டது கொடுக்க போகிறாரு, இந்த ரிஷப ராசிக்கு இந்த சுக்கிரன் பயிற்சி எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி தான் சுக்கிர பகவான். ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கு அதிபதி தான் இந்த சுக்கிர பகவான். 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி, 2 ராசிக்கு அதிபதி. திசா இருப்பில் பார்த்தா 20 வருஷம் இருப்பு கொண்டவர் தான் இந்த sukran. திசா இருப்புலேயே அதிக வருஷம் உள்ளது வந்து இந்த sukran தான், 20 வருஷம். அப்படி பார்த்தா இந்த sukran உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் இப்போ பயிற்சியாகக்கூடிய காலகட்டம் பார்த்தா ரிஷப ராசிக்கு அற்புதமான ஒரு நேரம். ஏன்னா இன்னைக்கு பொதுவாக அதாவது தன்னோட வீட்டுக்கு அதிபதி ஒரு பயிற்சி அடைஞ்சு உட்காராரு அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமான நேரம் தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி பார்த்தா இப்போ 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறாரு.
தனஸ்தானத்திலிருந்து தைரியஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ தைரியஸ்தானத்துக்கு போகக்கூடிய சுக்கிரன் அப்போ உங்களுக்கு ரிஷப ராசி, உங்கள் ராசிக்கு அதிபதி உங்களுக்கு நல்லது தானே பண்ணுவார், தைரியஸ்தானத்துக்கு தானே போகிறாரு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு தெம்பு, தைரியம், ஒரு கண்டிப்பாக மன சந்தோஷத்தை கொடுத்துட்றாரு. தான் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அது தைரியஸ்தானத்தில் போய் ஆகஸ்ட் மாதம் கிட்டத்தட்ட 20ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 14 தேதி வரைக்கும், இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவணி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் இந்த 25 நாள் அப்படி பார்த்தா இன்னைக்கு தைரியஸ்தானத்தில் போய் உட்காரக்கூடிய இந்த சுக்கிரன் நிச்சயமாக உங்களுக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் மற்றவங்களுக்காக வேண்டி வேலை செய்துக்கிட்டு இருந்தீங்க. அதாவது உங்களோட திறமையெல்லாம் மற்றவங்களுக்கு தான் யூஸ் ஆச்சு. ஒரு கான்ட்ராக்டராக ஒரு பிடிச்சி ஒரு வேலை செஞ்சு, ஒரு பில்டிங் கான்ட்ராக்டராக இருக்கலாம், ஒரு ஹைவே கான்ட்ராக்டராக இருக்கலாம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பித்து அந்த விஷயங்கள் வந்து தடையே இருந்து ஏன்டா இந்த விஷயம் நம்ம எடுத்தோம், கண்டிப்பாக தேவையில்லாத விஷயத்தை நம்ம பண்ணிட்டோமா அப்படின்னு நினச்சி குழப்பத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த 25 நாள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இது வரைக்குமே உங்கள் நேரம் மற்றவங்களுக்கு தான் ஒரு சப்போர்ட்டாக இருந்தது, உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இல்லை. ஏன்னா உங்களுடைய நேரமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க அப்படின்னா எண்ணங்கள், எதிர்பார்ப்பு எப்பயுமே நிறையா இருக்கும். ஆவணி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் 29 தேதி வரைக்கும். அப்போ இந்த 25 நாளைக்கு பார்த்தா இந்த sukran peyarchi அப்படின்றது உங்கள் ராசிக்கு அதிபதியே இப்போ பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து எண்ணங்கள், எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 25 நாள் நல்லாயிருக்கும். சரிங்களா? இதில் நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஏதாவது இடம் மாறலாமா, இல்லை தொழில் மாறலாமா, இல்லை ஏதாவது கொஞ்சம் சேஞ்சாக ஏதாவது இருந்தால் நமக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அது மாற்றுறதுக்கு சரியான ஒரு வாய்ப்பு கிடைக்காம இருந்திருக்கும். அந்த வாய்ப்பு இது நீங்கள் பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லுவேன். அது நீங்கள் வீடு மாத்திர மாதிரி இருந்தாலும் சரி, இடம் மாத்திர மாதிரி இருந்தாலும் சரி, ஆபீஸ் கடை மாத்திர மாதிரி இருந்தாலும் சரி, புதுப்பிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் மாற்றி உக்காடுறதுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. சரிங்களா? ஏன்னா உங்கள் வீட்டுக்கு ஒரு ஆட்சி கிரகம் தான் இந்த சுக்கிரன். இப்படியாப்பட்ட ஒரு சுக்கிரன் பயிற்சியாகக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அது தைரியஸ்தானத்தில் போய் உட்கார்றதுனால பிள்ளைங்க இல்லாமல், அதாவது என்னுடைய வம்சத்தை ஆள்றதுக்கு ஆண் வாரிசு இல்லைங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லைக்கே எனக்கு வம்சத்தை ஆள்றதுக்கு ஆண் இருக்குது, என் ஆசைக்கு பெண் இல்லைன்னு சொன்னாலும் சரி, புத்திர செல்வங்கள் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஏன்னா உட்காந்துருக்கக்கூடிய இடம் தைரியஸ்தானம்.
அதனால் உங்களுக்கு நிச்சயமாக ஓரளவுக்கு புத்திர செல்வங்கள் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. அதே மாதிரி இந்த திருமண தடை, நிறைய பேருக்கு திருமணம் பண்ண முடியாமல் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில், இப்போ நீங்கள் பார்த்துட்டு வரீங்க, ஒரு பொண்ணு பார்த்துட்டு வரீங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. உங்களை பார்த்துட்டு போகிறாங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. அப்போ உங்களுக்கு தாமதமாகுது, என்ன காரணம்? அதை யோசிக்கிறதுக்குள்ளாரே காலங்கள் போயிடுது. இதுவே உங்களுக்கு ஒரு மனக்குழப்பம், ஒரு ப்ரெஷர், ஒரு டென்ஷன். பொதுவாகவே இப்போதைக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு கிணத்துல போட்ட ஒரு கல் மாதிரி. இன்றைக்கி வந்து எந்த பக்கமும் நவர முடியாத ஒரு சுச்சுவேஷன். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். சரிங்களா? அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு இப்போ சுக்கிர பகவான் வந்து உக்காந்த இடம் வந்து பார்த்தா சந்திரனுடைய வீடு. அப்போ வந்து பார்த்தா சந்திரனுடைய வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது கீழ் திருப்பதி போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்களை கொடுத்துருவார். இது வந்து எங்கே போயிட்டு வந்தால் நல்லது பார்த்தேன்னு பார்த்தா கீழ் திருப்பதி, அலமேல் மங்காபுரம், அதாவது இன்றைக்கி கீழ் திருப்பதி. சரிங்களா? அப்படி போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சிகள் மட்டும் தருவாருங்க. சரிங்களா? இன்றைக்கி இந்த காலகட்டத்திலலாம் நிறையா மனசுக்குள்ளார போராட்டம், அதாவது எப்படி சொல்கிறதுனா வெளியில் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் தவிர்க்கக்கூடிய ஒரு டைமாக இருந்திருந்தால் கூட, ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த ஒரு அமைப்பு வந்து சனி பகவான். சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமாக பார்த்துட்டு இருந்தார். அவர் வந்து இப்போ வக்கரத்துக்கு போயிட்டார். அப்போ இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்போ அந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து வக்கரத்தில் போனதுனால அந்த சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன மன சங்கடங்கள், மன வருத்தங்கள் கண்டிப்பாக கொடுப்பாரு. அப்படியாப்பட்ட காலத்தில் இந்த சுக்கிரன் பயிற்சி உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்க போகுது. சரிங்களா? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா முடியும் அப்படின்னு நம்பி ஒரு காரியத்தில் நம்ம இறங்கினோம்னா அந்த காரியம் கண்டிப்பாக முடிச்சிடலாம். அது அறகுழப்பத்திலேயே ஒரு விஷயத்தில் இறங்கி அது நடக்குமோ நடக்காதோ, இறங்கி செய்கிறது வேஸ்ட்டு, எனர்ஜி வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு, ஏதோ ஒன்று லாக் ஆகிட்டா நமக்கு யார் கொடுத்து உதவி பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு குழப்பத்தில் கண்டிப்பாக நீங்கள் நம்ம இறங்கும்போது அது கண்டிப்பாக கடைசி வரைக்கும் ஒரு குழப்பத்தில் தான் ட்ராவல் ஆகும். அதனால் அந்த குழப்பத்தை நீங்கள் தூக்கி போட்டுருங்க, ஒன்றாச்சுங்களா? அப்படி போட்டுட்டு கீழ் திருப்பதி போயிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மன ஆறுதல் கொடுக்கும். அதே மாதிரி வந்து தொழில் ரீதியாக இப்போ நான் முன்னே சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த 25 நாள் நீங்கள் தொழில் மாற்றிக்கிறதுக்கு, புதுப்பிக்கிறதுக்கு, ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாம் இது ஒரு அருமையான ஒரு நாள். அதே மாதிரி பார்த்தா நமக்கு, ஏன்னா இது வரைக்கும் எப்படின்னா மற்றவங்களுக்காக வேண்டி நம்ம உழைச்சி கொடுத்துட்டு இருந்தீங்க. ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்காக வேண்டி மற்றவங்க உழைக்க போகிறாங்க. அந்த மாதிரி காலகட்டம் தான் இந்த 25 நாள். சரிங்களா? எப்படியும் வாழ்கிறதெல்லாம் ஒரு வாழ்க்கை இல்லைங்க. நம்ம இப்படி தான் வாழுன்றது ஒரு விதிமுறை இருக்குது இல்லைங்களா? நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கல, கொடுத்துருந்தா அட 950 வருஷம் தூக்கி போடுங்க, எனக்கு வேண்டாம், நான் ஒரு 50 வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நிச்சயமாக நான் சொல்கிற மாதிரி இந்த ஆவணி 4ஆம் தேதியிலிருந்து ஆவணி 29க்குள்ளார, அதாவது நீங்கள் மண்மனை சார்ந்த விஷயங்கள் ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால் அதை ஸ்டெப் எடுங்க. அதே மாதிரி அலுவலக பிரச்சனை, இந்த பேங்கு பிரச்சனை, ரெண்டாவது அயல்நாட்டு வெளிநாடு பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது முயற்சி எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அது முயற்சி எடுங்க, அது உங்களுக்கு வெற்றியாகும். சரிங்களா? மொத்தத்தில் இந்த 25 நாள் உங்களுக்கு நல்லதாக இருக்க போகுதுங்க கண்டிப்பாக. அதனால் நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.